ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது சரி கிராமத்து சந்தைக்கு போகலான்ட்டு அம்மா கூப்பிட்டாங்க. சரி நம்மளும் போய் பார்க்கலான்ட்டு தான் நான் வந்தேன். பாருங்க, நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம். நானும் அக்கா, அக்கா பையன், அம்மா, நாங்கள் 4 பேரும் வந்தோம். shyam kutty வந்து வீட்டில் தூங்குறான், சின்ன அக்கா பார்த்துக்கிறாங்க. சரின்ட்டு தான் நான் வந்தேன். பஸ்ஸை விட்டு இறங்க போகிறோம். பஸ்ஸில் வரும்போது இந்த வீடியோ பார்க்கும்போது அழகாக இருந்தது இந்த கடையெல்லாம். சரி எடுக்கலான்ட்டு பஸ்ஸை விட்டு இறங்கும் போது தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். சரி உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு கடையாக இப்போ தான் எடுத்தே வைக்கிறாங்க. நாங்கள் 3 மணி பஸ்ஸுக்கு வந்துட்டோம். அதனால் பயங்கர வெயிலாக இருந்ததுனால யாருமே கடையில் காய்கறிலாம் எடுத்து வைக்கலை. ஏன்னா வெயிலில் வதங்கிடும்ன்ட்டு யாருமே எடுத்து வைக்கல. நாங்கள் ஒரு ஒரு கடையாக எடுத்து வைக்கும் போது தான் நாங்கள் பார்த்துக்கிட்டே வந்தோம். இங்கே பாருங்கள், மளிகை சாமான்லேருந்து காய்கறி வரையும் மீன்லாம் கூட கிடைக்கும். இங்கே பாருங்கள், கேரட்டு பீன்ஸ்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த கடையில் வந்து வெங்காயம் தான் எவ்வளோ அப்படியே மலை மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு பச்சை காய்கறிலாம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது பக்கத்தில் கிராமத்துலலாம் இருக்கிறவங்களாம் எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. இங்கே பாருங்கள், மாங்காய்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நான் சென்னையில் இருக்கும்போது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே எனக்கு கிடைக்காது காய்கறிலாம். ஏதோ கவரில் போட்டு கொண்டு வந்து விற்பாங்க. அதுதான் நாங்கள் வாங்கி சமைச்சி சாப்பிடுவோமே. இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம்லாம் எவ்வளோ அப்படியே மலை மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய், பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் எல்லா காயுமே இருக்கும். கால் கிலோ 10 ரூபா, 20 ரூபா அந்த மாதிரி தான் விற்பாங்களே. இங்கே பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நிறைய கடையில் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. முருங்கைக்காய்லாம் நான் சென்னையில் இருக்கும்போது ஒரு காயே 10 ரூபான்னு வாங்குவோம். ஆனால் 10 ரூபாய்க்கு அங்கே 4 காய் 5 காய் கிட்ட கொடுக்குறாங்க. எப்பயும் சனிக்கிழமையில தான் இந்த சந்தை போடுவாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களாம் அவங்க வீட்டு நிலத்துல என்னென்ன காய்கறிலாம் விளையுதோ அதெல்லாம் இங்கே கொண்டு வந்து விற்பாங்க. இங்கே பாருங்கள், கீரைலாமே 10 ரூபா தான். நான் சென்னையில் இருக்கும்போது ஒரு கட்டு கீரை 20 ரூபா 30 ரூபா கம்மி. எனக்கு நான் வாங்கினதும் இல்லை, எனக்கு 10 ரூபான்னு கிடச்சதும் இல்லை. ஆனால் இந்த கிராமத்து சந்தையில் வந்து 10 ரூபா தான் எந்த கீரை எடுத்தாலும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் ஃபுல்லாக எல்லா கடையிலுமே இருந்தது. இங்கே பாருங்கள், தக்காளி பாருங்கள் எவ்வளோ மலை மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க. பார்க்கும்போது அப்படியே ரெட் கலரில் அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த தக்காளியில் இருக்கிற காம்பை கூட எடுக்கலை பாருங்கள். அவ்வளோ பச்சை பசேல்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அம்மா வந்து அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டே வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த கடையில் வந்து வெங்காயம் உருளைக்கிழங்கு தான் வாங்கினாங்க. உருளைக்கிழங்குலாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. வெங்காயம் எங்களுக்கு 1 கிலோ இருந்தால் போதும், அப்புறம் ஏன்னா வாரம் வாரம் தானே வரப்போகிறோன்ட்டு இப்போ வாங்கினாங்க. இங்கே பாருங்கள், கருவோடு எல்லாமே விற்கிறாங்க. பூண்டு, புளி, கருவோடு, உப்பு, மிளகாய் எல்லாமே மளிகை சாமான்லேருந்து காய்கறி வரையும் எல்லாமே கிடைக்கும் இந்த ஊர் கிராமத்து சந்தையில். பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே 10 ரூபா தான். இங்கே நான் ஒரு கவரில் போட்டு விற்பாங்க. சென்னையிலலாம் 30 ரூபா 20 ரூபான்னு தான் விற்பாங்க. இங்கே பாருங்கள், ஒரு கூரே 10 ரூபா தான். அங்கே பக்கத்தில் வந்து கிண்ணத்தில் வந்து பச்சை மிளகா வச்சுருக்காங்க, அதெல்லாம் 10 ரூபா தான். குடமிளகா, பீட்ரூட்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த கடையில் தான் நாங்கள் முருங்கைக்காய் வாங்கினோம். 10 ரூபாய்க்கு எத்தனை முருங்கைக்காய் வச்சுருக்காங்க பாருங்கள். 4 இல்லைன்னா 5 இருக்குது. அதுவும் நீட்டு காய் சூப்பராக இருக்குன்றதுனால அக்காவும் அவன் வீட்டுக்கு தேவையானது வாங்கினாங்க, அம்மாவும் வாங்கினாங்க. இங்கே பாருங்கள், மல்லி முல்லெல்லாம் 50 பூ 10 ரூபா தான். இங்கே பாருங்கள், அப்பளம் வந்து கவரில் போட்டு விற்கிறாங்க. இந்த அப்பளம் கவர் வந்து 15 ரூபான்ட்டு விற்றாங்க. இந்த கடையில் கீரை வாங்கினாங்க. என்னென்ன விதவிதமான கீரை இருந்தது. சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, பசலைக்கீரை, எல்லா கீரையுமே இருந்தது. ஆனால் அம்மா வந்து அரைக்கீரை சரி வாங்கலான்ட்டு அரைக்கீரை தான் வாங்கினாங்க. அக்காவும் அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கினா. அக்காவும் அரைக்கீரை தான் வாங்கினாங்க. ஏன்னா அரைக்கீரையில் பொரியல் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு அதுதான் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வெளியே வரும்போது புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கடை எங்கள் வெளியே தான் போட்டிருந்தாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய், கோவக்காய்லாம் 10 ரூபா தான் கால் கிலோ. கோவக்காய்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பச்சை காயின்ட்டு அம்மா கண்டிப்பாக எப்போ சந்தைக்கு போனாலும் வாங்கிட்டு வருவாங்க. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக கோவக்காய் செய்வாங்க. சூப்பராக இருக்கும். இது பச்சை காய்கறிகள் சாப்பிட்டா உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இந்த கடையில் வந்து பொல்லங்காய் பாருங்கள், கால் கிலோ 10 ரூபா தான். ஏன்னா இது வந்து கிராமத்து சந்தைன்றதுனால அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க நிலத்துல என்னென்னலாம் காய்கறி, என்னென்ன காய்கறிலாம் நிலத்துல விளையுதோ அதெல்லாம் கொண்டு வந்து விற்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த எப்படியும் இந்த கத்திரிக்காய் வந்து அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். இது வந்து வெறும் 10 ரூபா தான். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி அம்மா வாங்கினாங்க. இங்கே பாருங்கள், அப்புறம் ஃபைனலாக ஸ்நாக்ஸ் வாங்க தான் வந்தோம். நாங்கள் எப்பயுமே வாங்க மாட்டோம்னு உங்களுக்கே தெரியும். அஸ்வந்த் அன்னைக்குன்ற வேலை ரொம்ப அடம் பிடிச்சி தான் வாங்கினான். பாருங்கள், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இது எல்லாமே 10 ரூபா தான். கண்டிப்பாக கால் கிலோவுக்கு மேலேயே இருக்கும். இங்கே பாருங்கள், முள்ளங்கிலாம் 10 ரூபா தான். முள்ளங்கிலாம் 10 ரூபாய்க்கெலாம் யாருமே தரவே மாட்டாங்க. சென்னையிலலாம் அதுவும் விலை அதிகமாக விற்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ பெரிய காலிஃப்ளவர் வெறும் 10 ரூபா தான். இதுவே காய்கறி கடையில் இது 30 ரூபா 40 ரூபான்னு தான் விற்பாங்க. நம்ம கிராமத்து சந்தையில் 10 ரூபான்னு கிடைக்குது. இங்கே பாருங்கள், இது மளிகை சாமான் கடை தான். புளி, பூண்டு எல்லாமே கிடைக்கும். இந்த பாட்டி கடையில் தான் நாங்கள் பசலைக்கீரை வாங்கினோம். ஏன்னா அரைக்கீரையும் வச்சுருந்தாங்க. சரி நம்ம அரைக்கீரை வாங்கிட்டோன்ட்டு அது வாங்கலை. இங்கே பாருங்கள், மீன், கருவாடு எல்லாமே விற்கிறாங்க. ஏன்னா மறுநாள் வந்து ஞாயிற்றுக்கிழமன்ட்டு நிறைய பேர் சந்தைக்கு வருவாங்க, நான்வெஜ்ஜும் வாங்கிட்டு போவாங்க. அங்கேயே க்ளீன் பண்ணியும் கொடுப்பாங்க. காய்கறிலாம் வாங்கி முடிச்சுட்டு ஃபைனலாக நாங்கள் பஸ்ஸுக்கு தான் உட்காந்துட்டு இருந்தோம். பஸ் ஏறி நாங்கள் வீட்டுக்கும் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், நாங்கள் வாங்கின காய்கறி தான் காமிக்கிறோம். தக்காளியில் பாருங்கள், அந்த காம்பு அப்படியே பச்சை பசேல்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது. சரி உங்ககிட்ட காமிக்கணும்னு தான் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த காய்கறிலாம் தான் நாங்கள் வாங்கினோம். இது எல்லாமே 10 ரூபா 20 ரூபா தான். ஒரு 200 ரூபா கொண்டு போனாலும் அதுலேயே நம்ம பை நிறைய கொண்டு வந்துடலாம். இந்த பசலைக்கீரை ஒரு கவரில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஷாம் குட்டி வந்து அப்படியே சுற்றி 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 பார்க்குறான். பாருங்கள் என்னென்னலாம் இருக்குன்ட்டு. நாங்கள் இந்த இந்த காய்கறி தான் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஆனால் வெங்காயம் தக்காளி மட்டும் அவங்க ரெண்டு பேரும் விடவே இல்லை. அண்ணனும் தம்பியும் உட்காந்து விளையாடிட்டு இருக்காங்க டிவி பார்த்துட்டு. அஸ்வந்த் டிவி பார்த்துட்டு இருந்தான். ஆனால் ஷாம் வந்து பாருங்கள் என்னென்னலாம் பண்ணுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தாங்க. அஸ்வந்த் தான் தக்காளி கூடையிலே கை வச்சு விளையாடிட்டு இருந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.